என்னங்க என்னங்க என்னங்க, இதுல உட்காருங்க.
அதுல நான் உட்கார மாட்டேன், சோறு கொஞ்சமா இருக்கு.
வேணும்னா இன்னும் கொஞ்சம் வைக்கிறேன்.
இது என்னடி இது அநியாயமா இருக்கு? இந்த வீட்டுல நான் நினைச்ச இடத்துல உட்கார்ந்து சாப்பிடுறதுக்கு எனக்கு உரிமை இல்லையா? போடி. இது அநியாயம், அக்கிரமம். இதை கேட்பாரு யாருமே இல்லையா? சோத்துக்குள்ள கோழி பண்ணையே குடி இருக்கு. ஏண்டி அவனுக்கு ஆறு முட்டை, எனக்கு அரை முட்டையா? சம்பாதிக்கிறது நானு, சாப்பிடுறது அவனா? என்னடா அது
ஆட்டுக்கால் சூப்பு. அக்கா மாமா கொடுக்கல?
சூப்பா? டேய், உங்க அக்காவுக்கு சூப் வைக்க தெரியுங்கிறத நீ வந்ததுக்கு அப்புறம் தான்டா எனக்கு தெரியுது. ஏண்டி என்னைக்காச்சும் ஒரு நாள் இந்த வாசனையாவது எனக்கு நீ காட்டியிருக்கிறியா?
மாமா சூப்பு சூப்பர், மோந்து பாருங்க.
பாத்தியாடி, உன் தம்பி என்ன மோந்து பார்க்க சொல்றான். நான் என்ன நாய் பரம்பரையா?
இந்தாங்கம்மா பழம் வறுத்தாச்சு.
நீயே கொண்டு போய் வெய்யுமா.
அம்மாடி, உன்னை பெத்து வளர்த்ததுக்கு இதானா மிச்சம்? ஏன் இதையும் அவனுக்கே வச்சிரேன்?
தனோ கொஞ்சம் உப்பு போடு. கை எச்சில இருக்குன்னு தானே ஒண்ணு போட சொன்னேன், போடு.
இல்லைங்க மாமா, உப்பு போட்டா உறவா இருந்துடுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க.
அப்ப பருப்பு போட்டா பாசம் போயிடுமா?
உப்பு போட்டா உறவு அருந்துருமா? அதை கொண்டா இப்படி.
டேய் லட்சுமதி, இங்க வாடா.
என்னக்கா
அக்காவா? பெரிய அக்கா. அக்காவை பார்க்க வரும்போது வெறும் கை வீசிக்கிட்டா வருவேன்?
என்னக்கா இப்படி கேட்டுட்ட? மாமா ஒண்ணு ஓஹோன்னு வச்சிருக்காருல நான் நினைச்சிட்டு இருக்கேன். இப்படியும் தெரிஞ்சிருந்தா வீட்டுல உள்ளதை அள்ளிட்டு வந்திருப்பனே.
டேய், நான் எனக்காடா கேட்டேன்? உங்க அக்காவுக்கு வயசுக்கு வந்த பொண்ணு இருக்கான்னு தெரியும்ல?
ஆமா,
தாய் மாமங்கிற முறையில அவளுக்கு என்னடா வருஷம் வச்ச நீ?
இப்ப என்ன செய்யணுங்கிற?
நீ ஒண்ணும் செய்ய வேணாப்பா. இந்த புடவையே நீயே வாங்கிட்டு வந்ததா சொல்லி அவகிட்ட கொண்டு போய் கொடு.
அப்படின்னா என்ன பொய் சொல்ல சொல்றிய?
பெரிய அரிச்சந்திரன் இவரு, போடா.
அது சரி, எனக்கு ஏதாவது பேண்ட் பிட்டு ஷர்ட் பிட்டு.
டேய் போடா போடா.
மூஞ்சிய பாரு.
ஓம் தனலட்சுமி நமக, ஓம் தனம் நமக, ஓம் லக்ஷ்மி நமக, நீ நமக, நான் நமக, நம்ம லவ் நமக. இப்போ ஒன் சைடு லவ் நமக, அப்புறம் டபுள் சைடு லவ் நமக. இப்போதைக்கு நான் வாத்தியார் நமக, நாளைக்கு உன் புருஷன் நமக.
குருவே, மணி பத்தரையாச்சு, ராகுகாலம் உச்சில இருக்கு.
கரெக்டா பாத்தியாடா?
கெட்ட நேரம் பார்க்க கெட்ட நேரத்துல வாங்கின இந்த பஞ்சாங்கத்துல இப்ப கெட்ட நேரம்னு சொல்லுது. இப்ப கிளம்புனீங்கன்னா உங்க வேலை ஓஹோன்னு நடக்கும்.
டேய், பூனைக்கு பால் குடுத்தியா?
வாத்தியார, நான் ரெடி.
டேய் விடுறா. டேய், முக்கியமான விஷயத்த மறந்துட்ட பாத்தியா?
என்ன வாத்தியார?
போகும்போது எங்க போறேன்னு கேட்டியா?
மன்னிச்சுக்கிறங்க. எங்க வாத்தியார் போறீங்க?
மேலே பாடுறா.
இவரெல்லாம் ஒரு பாட்டு வாத்தியார். இவர்கிட்ட வேலை பார்க்கறதுக்கு தும்ப செடியில தூக்கு போட்டுக்கலாம்.
வாடி ஏன் கப்ப கிழங்கே, எங்க அக்கா பெத்த முக்கா துட்டே, வாடி ஏன் கப்ப கிழங்கே, கப்ப கிழங்கே, கப்ப கிழங்கே.
சார், சகலகலா வல்லவன் என்ற படத்தில் வரும் நேற்று ராத்திரி அம்மா என்ற பாடலை எந்த ராகத்தில் பாட வேண்டும்?
உருப்படவே மாட்டீங்க. ஏதோ சங்கீதத்தை சினிமா டியூன்ல கலந்து சொன்னா ஈஸியா புரிஞ்சுக்குவீங்க நினைச்சா சினிமா மட்டும் புரிஞ்சுக்கிட்டு சங்கீதத்தை கோட்டை விடுறீங்களே. உங்களை சொல்லி குத்தம் இல்ல, உங்களுக்கு எல்லாம் இன்னும் நான் வாத்தியாரா இருக்கேன் பாரு, என்ன ஜோட்டால அடிச்சுக்கணும்.
சார், குரல் இனிமையா இருக்கு, என்ன சார் செய்யணும்?
சோடா பாட்டில், உடஞ்ச வளையல், பனாமா பிளேடு, இதையெல்லாம் சரி பங்கு உரல்ல போட்டு இடிச்சு சாப்பாட்டுக்கு முன்னாடி ரெண்டு டீஸ்பூன், சாப்பிட்ட பிறகு ரெண்டு டீஸ்பூன். குரல் சுத்தம்.
ம்,
பேர் என்னம்மா? பொருத்தமான பேர் தான்.
சார், சிவகவி பதத்துல தியாகராஜ பாகவத பாடின பாட்டெல்லாம் எந்த ராகத்துல பாட வேண்டும்?
உன் பேர் என்னம்மா?
சுசீலா.
துதிலா. ஏமா என்னம்மா சொல்லிச்சது?
என்ன சார் கேட்டீங்க?
உங்களுக்கு பாட்டு சொல்லி கொடுக்கிற நேரத்துல ரயில்வே ஸ்டேஷன்ல வாசிச்சா பத்து காசாவது கிடைக்கும்.
வாத்தியார,
வணக்கங்க. வாடகை தானே, இன்னும் நாலு நாள்ல பையன்கிட்ட கொடுத்து விட்டுறானுங்களே.
இன்னும் நாலு நாளா? இன்னையோட வாடகை வந்து நாலு மாசம் ஆச்சு. இன்னைக்கு ஒரு முடிவோட தான் வந்திருக்கேன். வேணு மாமா, இப்படி குந்து. இந்தாயா, இது என் பொண்ணு, பேரு தேன்மொழி. இதுக்கு மாப்பிள்ளை பார்க்கும்போது பாடுறதுக்கு ஒரு கீர்த்தனையும், குழந்தை பிறந்தா பாடுறதுக்கு ஒரு தாலாட்டும் சொல்லி கொடுத்துட்ட. எனக்கு வாடகை பாக்கியே தேவையில்லை. வரட்டா தேனு? வர்றமா.
பாப்பா கவலையே படாத, மூணே மாசம் தாலாட்டுல இருந்து கீர்த்தனை வரைக்கும் அசத்திடுறேன். முதல்ல குரு வணக்கம். ஓம் குருபியோ நமஹ.
கு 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 குரு கு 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 குமா.
கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ஒரு கொடுமை திங்கு திங்குன்னு ஆடிச்சான். எந்த ஜென்மத்துல என்ன பாவம் செஞ்சனோ தெரியல, எனக்கு வந்து வாய்ச்சதெல்லாம் வாய்க்கோளாறாவே இருக்கு. உங்க எல்லாரையும் விட அறிவிலையும் சரி, அழகுலையும் சரி, அடக்கத்திலையும் சரி, அவ ஒருத்தி தான்.
சார், ஊர்ல இருந்து எங்க சொந்தக்காரங்க வந்திருக்காங்க, அதான் லேட் சார்.
நீ லேட்டா வந்தா என்ன, ஃபாஸ்டா வந்தா என்ன, நீ வந்தாலே போதுமே.
சார், எங்க அம்மா பால் பாயசம் செஞ்சிருக்காங்க, நீங்க சாப்பிடுவீங்கல்ல?
என்ன அப்படி கேட்டுட்ட? உன் கையால பாயசம் கொடுத்தாலே பாயசம் மாதிரி சாப்பிடுவேன். இன்னும் பால் பாயசம்னா வேண்டாம் நான் சொல்லுவேன். தனலட்சுமி, எல்லாரும் தேங்காய் முடிய போட்டு தான் பால் பாயசம் பண்ணுவாங்க. உங்க வீட்டுல எப்படி தலைமுடிய போட்டா?
ஐயோ, இது எப்படியோ தெரியாம வீட்ல.
சார், முடி இருந்தா குடுத்தவங்களுக்கும் சாப்பிட்டவங்களுக்கும் உறவு நீடிக்கும்னு சொல்லுவாங்க.
ஏ மாமா, என்ன நீ வேலைக்கு கூட்டிட்டு போறியா இல்ல எங்க ஊருக்கே கூட்டிட்டு போறியா? மாமா உன்னதான் காது கேட்கலையா?
கேக்குது. ஏண்டா உடம்பு நோகாம உனக்கு மெட்ராஸ்ல வேலை கிடைச்சிருமா?
நான் மட்டும் சைக்கிள் மிதிச்சா பரவாயில்ல, உன்னையும் சேர்த்து வச்சுல மிதிக்கிறேன்.
மிதி சைக்கிள் மிதிக்கிறதுக்கே சலிச்சுக்கிறிய. அந்த காலத்துல நான் வேலைக்காக சாணியே மிதிச்சிருக்கிறேன்னு.
உனக்கு போய் எங்க அக்காவை கொடுத்தாங்க பாரு, அவங்கள சொல்லணும்.
ஏன் வேற யாருக்காவது குடுக்கறது? நானா வேண்டான்னு வேற வக்கில்ல எனக்கு கட்டி வச்சிட்டீங்க. டேய், உனக்கு வேலை வாங்கி குடுக்கற அளவுக்கு என் அந்தஸ்து வந்திருக்குல்ல?
அது சரி, நம்ம வேலை எப்படி நம்ம அந்தஸ்துக்கு தகுந்த மாதிரி இருக்கும்ல?
அந்தஸ்தா? அது என்னங்க அது உங்க அந்தஸ்து?
<laughs> சொல்றேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, என்ன கொல்ல பாக்குறா, என்ன கொல்ல பாக்குறா. சைக்கிள் மிதிக்கு சொன்னா சாராயம் குடிச்ச மாதிரி என்ன சாச்சிட்டா. உனக்கு என்னடா பாவம் பண்ண?
ஏமாமா, நான் நினைச்ச மாதிரியே வேலை எல்லாம் கிடைக்கும்ல?
ஆமா, கூறு கட்ட மாடு ஏழு கட்டு புண்ணு தின்னுமா. எட்டாம் கிளாஸ்ல எட்டு மார்க் வாங்கிட்டு நீ யோசிக்க வேண்டிய உத்தியோகமா அது? ஏய் வா, உனக்கு ராஜ உத்தியோகம் வாங்கி தர்றேன்.
மிஸ்டர் மணி, உங்க மச்சானோட பேச பார்க்கும்போது வாட்ச்மேன் வேலை கொடுத்துட்டேன்னு ஃபீல் பண்ற மாதிரி தெரியுது.
ஆட நீங்க ஒண்ணு மேனேஜர், நான் என்னமோ வண்டி தள்ளுறது, பெருக்கிறது, அள்ளி கொட்டுறது இப்படிப்பட்ட வேலையா இருக்கும்னு நினைச்சேன். இப்படி ஒரு அருமையான வேலையா இருக்கும்னு தெரிஞ்சிருந்தா ஒரு மாசத்துக்கு முன்னாலே இவனை லெட்டர் போட்டு நான் வர வச்சிருப்பேனே. உடுப்ப பார்க்கும் போதுதான் தெரியுது, அவனை இறக்கி விட்டுட்டு அந்த இடத்துல நான் போய் நிக்கலாமான்னு ஆசையா இருக்கு. நினைக்காதீங்க, குதிரை பாக்குது.
இந்த வேலையில இருக்கணும்னா ரொம்ப பொறுமை வேணும். வர்ற டூரிஸ்ட் எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மூலையில இருப்பாங்க. அவங்க என்னதான் கேலி கிண்டல் செஞ்சா கூட ஸ்டடியா இருக்கணும், கோபமே படக்கூடாது. சுருக்கமா சொன்னா மண்ணு மாதிரி இருக்கணும்.
ஆட நீங்க ஒண்ணுங்க, நம்ம ஆடு பாக்குறதுக்கு தான் வாட்ட சாட்டமா இருப்பானே தவிர சுரணையே இல்ல. வேணா நீங்க கிள்ளி பாருங்க. நான் அப்பவே சொன்ன குதிரை பாக்குது. இது எப்படிங்க இது காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் இப்படியே நிக்கிறதா?
காலையில ஆறு மணியிலிருந்து சாயந்தரம் ஆறு மணி வரையும் அப்படியே நிக்கணும். ஆறு மணிக்கு மேல, அதாவது சிக்ஸ் ஓ கிளாக் குதிரை மேல உட்காரணும்.
ஓ, அது வேற இருக்கா? மாப்பிள கேட்டுக்கோ, பீச்ல குதிரை மேல ஒரு ரவுண்ட் வரணும்னா ஒரு ரூபாய். இங்க உனக்கு ஒரு குதிரையே கொடுத்துருக்காங்க. இதுல இருந்து என்ன நினைக்கிற? உனக்கு நல்ல நேரம் ஆரம்பம், அனுபவிச்சுக்கோ.
சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன். நல்ல பேர் எடுக்க வேண்டியது உங்க மச்சான் பொறுப்பு.
என்னமோ உங்களைத்தான் மலை மாதிரி நம்பி பையனை விட்டுட்டு போறேன்.
அட நீங்க ஒண்ணு, மனுஷனுக்கு மனுஷன், இதெல்லாம் ஒரு சின்ன ஹெல்ப் தானே.
நான் அப்பவே சொல்ல குதிரை பாக்குதுன்னு. என்னடா ஊர்ல நாலு பேர்கிட்ட வேலை வாங்கிட்டு இருந்தோமே, இங்க நம்மள வாட்ச்மேன் வேலை வாங்கி கொடுத்து மாமன் கேவலப்படுத்தானு நினைக்காத. வாழ்க்கையில முன்னேறணும்னா ஒவ்வொரு மனுஷனும் வாட்ச்மேன் வேலை தான் பார்க்கணும். நீ முன்னேறிடுவ.
Smile please. Keep it. Keep it, yeah.
தனலட்சுமி, உன்னை நான் எங்க வச்சிருக்கேன் பாத்தியா? என் இதயத்தையே தொலைச்சு வச்சிருக்கேன். நீ அங்கேயே இரு.
தாயின் மணி கொடி பாரீர். பாடுமா?
ட ட தாய் தாயின் ட ட ட தாயின் ட
பாடு பாடுமா. ஐயோ பாடுமா.
ஏய், என்னடா பண்ற?
தாய்.
உங்களுக்கு என்ன போச்சு? காலையில எந்திரிச்சதுல இருந்து அது போட்டா உங்க இதயத்திலையும் உங்க போட்டாவை அது இதயத்திலையும் மாத்தி மாத்தி ஒட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த பொண்ணை கொண்டாந்து விட்டுட்டு அவங்க அப்பா என்ன சொன்னான்னு சொன்னீங்க? ஆறு மாசத்துல அந்த பொண்ணுக்கு ஒரு தாலாட்டையும் கீர்த்தனையும் சொல்லி கொடுக்கறேன்னா பெட்டி படுக்கையெல்லாம் தூக்கி வெளியில வச்சிருவோம்னு சொன்னார்ல. இன்னையோட ஒரு மாசமாச்சு, பாத்ரூம் கதவை பூட்டிட்டாரு. அதனால தான் கீர்த்தனை சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். நீ பாடுமா?
கீர்த்தனையா? என்ன கீர்த்தனை?
தாயின் மணிக்கொடி பாரீர்.
அது கீர்த்தனையா?
இல்லடா தெரியாம போது வச்சுக்கோமே. நீ பாடுமா?
ட ட ட ட ட ட ட ம ம ம ம ம கோ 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 கோ.
தாயின் மணிக்கொடி பாரீர். பாடுமா?
என்னடா இது விட்டு விட்டு பாடுது?
விட்டதெல்லாம் இன்னொரு நாளைக்கு தனியா சொல்லி கொடுத்துக்கலாம். வேலையை கவனி வாத்தியார.
டேய், நீ என்னையே வித்துருவ.
வணக்கம் சார்.
எல்லாம் தனி பாடகை ஆவீங்கன்னு பார்த்தேன். ம், எல்லாம் கோரஸ் தான். வந்து உக்காருங்க. லேட்டா வந்ததுக்கு ஆள் ஆளுக்கு ஒரு கதை சொல்லுவீங்களே, எங்க சொல்லுங்க பாப்பா.
இல்ல சார், எல்லாரும் ஒரே மாதிரி கதை தான் சொல்ல போறோம். இன்னைக்கு மகாலட்சுமி நோன்பு.
மகாலட்சுமி நோம்பா? உங்களுக்குன்னு ஒருத்தன் இங்க அக்கறையா பொறுப்பா உட்கார்ந்து இருக்கனே, யாராவது யோசிச்சீங்களா? சரி சரி, நேத்து எதுல விட்டேன்?
வாத்தியார கொஞ்சம் இரு. தாய் குழாங்களே, நேத்து வாத்தியார் சம்பள பணம் கொண்டாட சொன்னார, கொண்டு வந்திருக்கிறீங்களா?
கொண்டாந்து இருக்கிறோம்.
ஏன் கேட்டாதான் கொடுப்பீங்களா?
ஏமா பணத்தை எடுக்க சொன்னா அந்த பக்கம் திரும்பிக்கிறிய?
அதத்தான் எடுக்கிறாங்க.
எல்லாரும் என்ன மந்திரிச்சா தாய்த்து கட்டிருக்கீங்க?
தாயத்து இல்ல சார், நோன்பு கயிறு.
இது எது கட்டுறது?
அவங்க உங்க புருஷன் நல்லபடியா இருக்கணும்னு தான்.
புருஷனா? அப்ப நீங்களாம் ஏன் கட்டிருக்கீங்க?
மனசுல நினைச்சாரே கல்யாணம் கத்துக்கணும் தான்.
ஓ அப்படியா? யார் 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 யார நினைச்சிருக்கீங்கன்னு ஒவ்வொருத்தரா சொல்லுங்க பாப்போம். முதல்ல நீ சொல்லு.
வேத யாரு? கமலஹாசன் தான்.
அது சரி, நீ யாரு? ரஜினிகாந்தா?
இல்ல சார், எங்க அத்தை பையன்
அத்தை பையனா? வெரி குட், அப்படித்தான் இருக்கணும். எங்க இருக்காரு?
செத்துட்டாரு.
செத்துட்டாரா? அப்புறம் என்ன வேண்டி கிடக்கு?
இல்ல சார், எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவர் தான் என் புருஷன்னு சொல்லியிருக்காரு.
அப்ப இந்த ஜென்மத்துல உனக்கு கல்யாணம் ஆக போறதில்ல. அடுத்து
நான் நினைச்சவர் என் எதிரிலேயே இருக்காரு சார்.
இத பாருமா, இந்த வீணான கற்பனை எல்லாம் வளர்த்துக்காத. என் இதயத்தை ஒரு முக்கியமான ஆளு கொடுத்தாச்சு.
நீங்க ஒண்ணு, நான் எதிர் வீட்டுல இருக்கிறவரை சொன்னேன் சார். அவர் டெய்லி என்ன பார்த்து தான் தலை வர்றாரு.
நீங்க எல்லாம் கயிறு கட்டி என்ன பிரயோஜனம்? அவ யார நினைச்சு கட்டியிருக்காளோ?
வணக்கம் சார்.
மாமா, மகாலட்சுமி நோம்பா கயிறு கட்டிருப்பிய, உக்காரு.
பெரிய கயிறா கட்டி இருக்கிறத பார்த்தா யாருக்கும் அடையாளம் காட்ட வந்த மாதிரி தோணுது. தேங்காய் உடைச்ச மாதிரி டனால சொல்லிட வேண்டியதுதானே.
எனக்கு வெக்கமா இருக்கு சார்.
சொல்லு, வெக்கப்படாம சொல்லு. கத்திரிக்காய் முத்தினா கடத்தருக்கு வந்தானே ஆகணும்.
நான் யாரை நினைச்சிருக்கேன்னு இவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் சார்.
எல்லாருக்கும் தெரியுமா? எங்க ஒரு தடவை கோரசா சொல்லுங்க பார்க்கலாம்.
தனலட்சுமி அவங்க மாமாவை தான் லவ் பண்றா. வேற ஒண்ணும் இல்லைங்க, இவர் இதயம் வெடிச்சு போச்சு, அவ்வளவுதான்.
பேச்சு தமிழ் எனப்படுவது தினசரி நாம் பேசும் கொச்சை தமிழ், அதாவது லோக்கல் லாங்குவேஜ். இதில் வார்த்தைகள் பருமனாகலாம், இழைக்கலாம், தேயலாம், அல்லது பிற மொழி வார்த்தைகளை கோர்த்து கொண்டு அங்கும் இங்கும் மேயலாம். உதாரணமாக சென்னையில் உள்ள ஹாமில்டன் பிரிட்ஜ் எனப்படுவது உருமாறி அம்பட்டன் வாராவதியாகி மறுபடியும் ஆங்கிலத்தில் பார்பர்ஸ் பிரிட்ஜ் என வழங்கப்படுகிறது. இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது?
அளவுக்கு அதிகமா யூஸ் பண்ணா பொருள்கள் மட்டும் இல்ல சார், வார்த்தைகளும் தேஞ்சிரும்.
இப்பதான் புரியுது இந்த பெஞ்சை நீ ஏன் இத்தனை வருஷமா தேய்ச்சிக்கிட்டு இருக்கிறேன்னு.
ஓசியில தேக்குற மாசம் மாசம் ஃபீஸ் கட்டல.
எவன்டாவ சொல்ல மாட்டீங்க? டேய், ரெகுலர் காலேஜ்ல கலாட்டா பண்ணி ஃபெயில் ஆனதுனால தான் இங்க டூட்டர் காலேஜுக்கு வந்திருக்கீங்க. இங்க கலாட்டா பண்ணி ஃபெயில் ஆனீங்க, உங்களுக்கு செத்த காலேஜ்ல கூட இடம் கிடைக்காதே, ஜாக்கிரதை.
சார்
எவன்டாவ? என்னப்பா?
போன் வந்துருக்கு.
ஹலோ, என்ன சார் உங்க குரலை கேட்டு ரொம்ப நாள் ஆச்சே. என்னது ஏன் குரல் மாறி போச்சா? பின்ன இருக்காதா? தினம் பசங்களோட கரடியா கத்தி கத்தி ஒரு லிட்டர் எருமை பால் சாப்பிட வந்திருக்கு. என்னது என்னோட ரெண்டாவது சம்சாரத்துக்கு மூணாவது பிரசவம் ஆகி போச்சா? ஏன்பா உனக்கு என்ன நம்பர் வேணும்? கோஷாஸ்பத்திரியா? இது டூட்டோல் காலேஜ். போன வை, முடிக்காத வைடா.
ஹலோ,
வாயா சங்கீத பூஷணம், எங்க ரொம்ப நாளா உன்னை இந்த பக்கம் காணோம், சௌக்கியமா இருக்கிறியா?
நல்ல சௌக்கியம் சார். நம்ம ஃப்ரெண்டு பேரு லட்சுமிபதி.
அதனால என்ன, எனக்கு ஒண்ணும் ஆட்சேபம் இல்ல. சொல்லுங்க, நான் என்ன செய்யணும்?
சுருக்கமாவே சொல்லிடுறேன் சார். சார் அவங்க அக்கா பொண்ண லவ் பண்ணாரு. அவங்க திடீர்னு படிக்கலங்கிறத சுட்டி காட்டி வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க.
அட பாவமே, படிக்கலைங்கிறதுக்காக ஒரு பொண்ணை வீட்டை விட்டு துரத்தலாமா? அதுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிப்போச்சுன்னா?
நீங்க ஒண்ணு பொண்ணு அனுப்பல சார், இவரை அனுப்பிச்சிட்டாங்க.
ஓ, I am sorry. சொல்லு.
இவருக்கு எப்படியாவது ஒரு பிஏ டிகிரி வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா போதும், இவருடைய காதல் நிச்சயம் நிறைவேறிடும்.
கரெக்டான இடத்துக்கு தான் நீ இவரை கூட்டிக்கிட்டு வந்திருக்கிற. இந்த காலேஜில படிச்சு பாஸ் பண்ணவங்களுக்கு வேலை கிடைக்குதோ இல்லையோ, நிச்சயமா கல்யாணம் நடக்கும். ஏன்னா இதுக்கு முன்னால இந்த இடம் கல்யாண மண்டபமா இருந்துச்சு. அதை இடிச்சு தான் நான் டியூட்டோர் காலேஜ் கட்டி இருக்கிறேன். தம்பி என்ன படிச்சிருக்கீங்க?
எட்டாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கேன்.
நீங்க தான் ஒன்னாவது படித்தவர்கள் பிஏ எழுதலாம்னு போர்டு போட்டிருக்கீங்களே, எட்டாவதுன்னா ரொம்ப சுலபம் இல்லையா?
மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில நோ சான்ஸ். பட் பகல்பூர் இருக்குதே தம்பி, அங்க தள்ளி விட்டுருவேன். அதுக்கு முன்னால ஒரு சின்ன இன்டர்வியூ.
எதுக்கு சார்?
எதுக்கா? தம்பிக்கு அடிமட்டத்துல அறிவு எப்படி இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்க வேண்டாமா? ஐ மீன் ஃபண்டமெண்டல் நாலேஜ். கேட்கலாமா?
அதெல்லாம் வெளுத்து வாங்கிடுவாரு சார். காலேஜுக்கு தவிர திருவள்ளுவர் மாதிரி பிறவிலேயே ஞானம்.
அப்படியா? எங்க ஒரு குரலை எடுத்து விடு.
என்ன குரல் சார்?
உனக்கு எது ஈஸியா வருமோ அதை விடு. திருவள்ளுவருக்கு மிமிக்ரி தெரியுங்கிற விஷயத்தை ஓ மூலமா தான் தெரிஞ்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட் கொஸ்டின், காந்திஜி சுட்டுக் கொல்லப்பட்டது கிமுலியா கிபிலியா?
துப்பாக்கியில்.
லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கொஸ்டின், உலகத்திலே பெரிய முட்டை எது?
யானை முட்டை. உலகத்திலே சின்ன முட்டை கொசு முட்டை.
இவனுக்கு பிஏ, உன்னோட சிபாரிசு. Get out.
மரம் வச்சவன் தண்ணி ஊத்தாமலா போயிடுவான். உனக்குன்னு ஒரு இழிச்சவாய நிச்சயமா கிடைப்பான். அவன்கிட்ட அஞ்சுங்கிறத பத்தா கறந்துக்க. ஏன்னா உன் ஜாதகம் அப்படி. சனி வக்கரிச்சு புதன் ஆட்சி பெற்றால் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி ரீகன் தான், அதுல சந்தேகமே கிடையாது. அதே மாதிரி குரு வக்கரிச்சு சனி உச்சம் பெற்றால் திருப்பதியில நின்றுதான் என்டிஆர் ஜெயிக்கணும்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
என்னங்க எல்லாம் தெரிஞ்ச மேட்டரா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
தெரிஞ்ச மேட்டருங்கிறதுக்கா அதை நான் சொல்லலைங்க. அவங்க அவங்க ஜாதகம் சொல்லுது, அதை நான் கட்ட போட்டு சொல்றேன்.
உங்க ரேட் எப்படி?
நூறு எல்லாரும் வாங்குறாங்க, நான் அப்படி வாங்குறது இல்லைங்க.
நூறா?
ஐம்பது.
ஐம்பதா?
ஏன் வாங்கக்கூடாது? உங்க தகுதிக்கு நீங்க ஏன் ஐம்பது வாங்கக்கூடாது அப்படின்னு கேக்குறாங்க. நான் வாங்குறது இல்லைங்க. இருபத்தஞ்சு யூனியன் ரேட்டுங்க, அது நமக்கு பிடிக்காது.
இருபத்தஞ்சா?
பத்து.
பத்தா?
அந்த நம்பரே நமக்கு பிடிக்காதுங்க. நமக்கு பிடிச்ச நம்பர் அஞ்சு.
அஞ்சுங்களா?
அஞ்சு.
அஞ்சுங்கிறத பத்தாவே தரேன். முதல்ல நம்ம கைய பார்த்து நான் கேட்கிற நாலு கேள்விக்கு நறுக்குன்னு பதில் சொல்லணும்.
நானே கிணத்துல மீன் பிடிக்கிறவன், இவன் கிண்ணத்திலேயே மீன் பிடிச்சிருவான் போல் இருக்க.
நமக்கு கல்யாணமாய் எத்தனை வருஷம் இருக்கும்?
நல்ல காங்கேயம் காலமா இருக்கான். எப்படியும் ஆறு வருஷம் இருக்கும். ஆறு வருஷம் ஆகுதுங்களே.
ஆறு வருஷமா? நேத்தோட கல்யாணமாய் ஆறு வருஷம் முடிஞ்சதுங்க. நமக்கு எத்தனை பசங்க?
இவன் சும்மாவா இருந்திருப்பான். வருஷத்துக்கு ஒண்ணுனா கூட ஆறு பசங்க இருக்கணுமே.
Correct sir. இந்த ஆறுல ஆண் எத்தனை பெண் எத்தனைன்னு கேட்டா இது மூணு அது மூணுன்னு சரியா சொல்லிடுவீங்க. இப்போ ஒரு புது கேள்வி, நமக்கு என்ன தொழில்?
இவன் என்ன பேங்க்லயா கிடைக்க போறான்? பார்த்தா லோக்கல் ஆள் மாதிரி இருக்கான்.
இரும்பு சம்பந்தப்பட்ட வேலையில தான் நீங்க இருக்கணும்னு ரேகை சொல்லுது.
உண்மையிலேயே நீங்க கிரேட் சார், அசத்திட்டீங்க. உங்களை மாதிரி ஒரு ஜோசியரை தான் நான் தேடிக்கிட்டு இருந்தேன். இப்ப என்ன பண்றீங்க, என் பேருக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிற மாதிரி ஒரு டூப்ளிகேட் ஜாதகம் எழுதி தரீங்க.
என்ன மத்த மாதிரி பொய் பித்தலாட்டம் பண்ற ஜோசியம் நினைச்சியா? நடந்தது நடக்க போறது எல்லாத்தையும் சுத்தமா சொல்ற ஒரே ஆள் இந்த ஏரியாவிலே நான் தான். நமக்கு இந்த பொய் பித்தாட்டம் பிடிக்காது.
ஏய்யோ, இப்பதான் எனக்கு ஆறு குழந்தை இருக்குதுன்னு அண்டை புழுகு புழுகுன என்கிட்டே ரீல் விடுறியா? ஒரு விஷயம் தெரியுமா உனக்கு, எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல. இப்ப என் பேருக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிற மாதிரி ஜாதகம் எழுதி கொடுக்கல, உன் ஜாதகத்தை ஊர் பூரா சொல்லிடுவேன். எப்படி நமக்கு யோசனை?
தம்பி, ஏன் ஜாதகம் இன்னைக்கு சரியில்லை தம்பி. உங்களுக்கு செவ்வாய் தோஷம் என்ன, புதன் வியாழன் வெள்ளி எல்லா தோஷமும் இருக்குன்னு எழுதி தரேன். ஆளை விடு தம்பி.
இருடா இருடா, போனே விடாத.
ஏங்க
ஒரு முக்கியமான விஷயமா போறேன்.
முக்கியமான விஷயத்துக்கு பூனையை விடுறதானே நம்ம சம்பிரதாயமே.
இது அதி முக்கியமான விஷயம். ஹலோ, என்ன சார் டிவி புதுசா வாங்குனீங்களா?
புதுசா ரிப்பேருங்க.
ஏன் தவறி கவறி கீழே விழுந்துருச்சா?
தவறி விழல, என் பொண்டாட்டி தெரிஞ்சே கீழே தள்ளிட்டா.
ஏன் சார் உங்களுக்கு என்னாச்சு?
நேத்து எவனோ இளந்தண்டல் பகுதியில பாடினானா, அதை பார்க்க பொறுக்க முடியாம கோபத்துல டமால் போட்டு உடைச்சிட்டான். அவ்வளவு நொறுங்கிடுச்சு. மூணு மார்க்கெட்டுக்கு எடுத்துட்டு போறேன்.
தம்பி ஒரு பாக்கு கொடுப்பா.
நேத்து நீ தானே டிவில பாடின?
ஏன் சார் நீங்க பாத்தீங்களா?
பார்த்தது மட்டும் இல்ல, எழுதி வச்சிருக்கிற. உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு இனிமேல் டிவில பாடுறதுக்கு சான்ஸ் கொடுத்தாங்க, நாங்க நூறு பேர் சேர்ந்து உண்ணாவிரதம் இருப்போம். இனிமே பாடுவியா? பாடுறானா பாட்டு.
ஏன்னா ரொம்ப நாளா எனக்கு ஒரு சந்தேகம். மெட்ராஸ்ல பதினாலு அடுக்கு மாடி கட்டடம் இருக்குன்னு சொல்றாங்களே, நிஜமாவே அத்தனை அடுக்கு இருக்கா? நீங்க போனீங்களே, அதை எண்ணி பாத்தீங்களா?
ஏல, இதே கேள்வியை குறைஞ்சது ஆயிரம் பேத்துக்கிட்டையாவது கேட்டிருப்பேன். மெட்ராஸ் என்ன ஏழு கடல் தாண்டியா இருக்குது, எண்பது கிலோமீட்டர் தானே. பஸ்ஸை பிடிச்சா ரெண்டு மணி நேரத்துல போய் ஏறிட்டு வந்துடலாம் இல்லையா?
டேய், நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் ஒரு நாளைக்கு மெட்ராஸுக்கு போய் பதினாலு அடுக்கு மாடி கட்டடத்தை பார்க்கத்தான் போறேன். ஏன்னா அந்த வீட்டுக்காருக்கு எவ்வளவு வாடகை வரும்?
எந்த வீட்டுக்காரருக்கு?
இந்த பதினாலு அடுக்கு மாடி கட்டடம்
போட்டா அவங்க. டேய், அது யாருக்கு சொந்தம் இல்லடா, அது இன்சூரன்ஸ் ஆபீஸ்.
இன்சூரன்ஸா?
இன்சூரன்ஸ் நீ மாசம் மாசம் பணம் கட்டிட்டு வரணும். திடீர்னு நீ செத்து போயிட்டேன்னு வச்சுக்க, அந்த பணம் உனக்கு கொடுத்துருவாங்க.
என்னது, நீங்க கூட முட்டாள்தனமா பேசுறீங்க? நான் செத்து போயிருவேன்னு சொல்றீங்க, அப்புறம் யார்கிட்ட பணம் கொடுப்பாங்க?
டேய், இவனை யாரா கூட்டிட்டு வந்தது? வந்து நாலு நாள் தான் ஆச்சு, கேள்வி கேட்டு என்ன மெட்ராஸ்க்கு அனுப்பிச்சிருவான் போல் இருக்க.
அட விடுங்கப்பா, நம்மள அண்ணன் மெட்ராஸ் கூட்டிட்டு போறாரு, பதினாலு அடிக்கு மாடியில ஏத்துறாரு.
ஏத்திட்டு
உன்னை அங்கே தள்ளி விடுறாரு.
ஏய், ஏதாவது பேசுனா வாய தச்சுருவன் தச்சு.
அட விடுங்கப்பா, அண்ணன் கல்யாணம் மெட்ராஸ்ல தான். வண்டியை கட்டிக்கிட்டு போய் ஒரு சுத்து சுத்திடுவோம்.
எப்ப கல்யாணம்?
ஏன்டா அலையறீங்க? எங்க அப்பாவும் அம்மாவும் அதுக்காக தான் மெட்ராஸ்க்கே போயிருக்காங்க. வரும்போது கண்டிப்பா கல்யாண பத்திரிக்கையோட தான் வருவாங்க.
என்னங்க, உங்களுக்கு ஒரு தபால் வந்திருக்கு.
என்னண்ணே பத்திரிக்கை ப்ளூ கலர்ல அடிச்ச மாதிரி இருக்கு?
டேய், புளுவாடாது பச்சடா முண்டா.
ஏப்ப குழப்புறீங்க? தெரிஞ்சா சொல்லுங்க, தெரியாத என்ன மாதிரி அறிவாளிட்ட கேளுங்க. இந்த கலருக்கு இங்கிலீஷ்ல ஆரஞ்சு, தமிழ்ல ராமர் கலர்னு சொல்லுவாங்க.
ஓஹோ, அப்படிங்களா அண்ணே?
ஆமா தம்பி.
புடா Comedy தலையா.